ரெக்கார்டிங் கொடுத்துறேன். அனைவருக்கும் வணக்கம். சான்றோர் பெருமக்களையும் ஆசிரிய பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் ஆய்வாளர் நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். அனைவரையும் வணங்கி மகிழ்கிறோம். ChennaiSenthamizh Mandramமும் அனைத்திந்திய சாதனை புத்தக நிறுவனமும் இணைந்து நடத்துகின்ற சீவகசிந்தாமணி குறித்து தொடர் அரங்கம் ஒரு உலக சாதனை முயற்சியாகவும் அதே நேரத்தில் பன்னாட்டு கருத்தரங்கமாகவும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பன்னாட்டு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். சான்றோர் பெருமக்களே, இன்றைக்கு ஒரு நிமிடம், அமர்வு தப்புன்னு நினைக்கிறேன்.
351.
264, 265 நினைக்கிறேம்மா, இல்லையா? அமர்வு எண்.
சான்றோர் பெருமக்களே, வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, 17, 18வது அமர்வு. இதுலதான் நான் கொஞ்சம் தவறா குறிச்சிருக்கிறேன் அழைப்பிதழில். 17, 18 இன்றைக்கு 9வது நாள் தொடர்கிறது. 9/2 18வது அமர்வு இன்று நிறைவு பெற வேண்டும்.
அப்படி ரொம்ப அற்புதமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற சீவக சிந்தாமணி தொடர் நிகழ்விற்கு இன்றைக்கு 17வது அமர்வு. இந்த 17வது அமர்வை மதிப்புறு முனைவர் கவிஞர் அம்மையார் ஜோதி மீனாட்சி அம்மையார் அவர்கள் தொடங்கி வைக்க காத்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வோடு நாம இன்னொரு தொடர்ந்த நிகழ்வும் 200னே வருது 18வது அமர்வையும் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்விற்கு சான்றோர் பெருமக்களே, நேற்றைக்கு ChennaiSenthamizh Mandrathinudaiya தொடர் நிகழ்வாக 147வது நிகழ்வை பார்த்தோம். இன்றைக்கு 248வது நிகழ்வை பார்க்க இருக்கிறோம். ரொம்ப அற்புதமான செய்தியை கொடுக்கிறார். இன்று பார்ப்பவர் நாளை வேறு விதமாக இருக்கிறார். நேற்று ஒரு மாதிரியாக இருந்தார், இன்று வேறு மாதிரியாக இருக்கிறார். அதுவும் குறிப்பாக பணத்தினால் பொருளினால் வேறுபடுகிறார்கள். நல்ல குணம் படைத்தவர் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம், திடீரென்று மாறிவிடுகிறார். அதனால இந்த திருக்குறள் ரொம்ப அற்புதமான ஒரு செய்தியை கொடுக்கிறது. பொருள் இருந்து அற்று போனாலும், பொருள் தொலைந்து போனாலும், செலவழிந்து போனாலும், பொருள் மறைந்து போனாலும் அந்த பொருளை மீண்டும் பெற்று விடலாம். அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிற உயிர்கள் மீது காட்டுகின்ற அருள் தன்மை இருக்கிறதே, அந்த பெருங்கருணை அற்று போனால் அற்று போனதாகவே மாறிவிடும். மீண்டும் அது நம்மை சேராது. அதனால் எப்போதும் நாம் ஒரே நிலையில் இருக்க வேண்டும் அன்பு காட்டுவதில் என்பதை இந்த திருக்குறள் ரொம்ப அற்புதமாக காட்டுகிறது. 248வது நிகழ்வில் 248வது திருக்குறள், பொருளற்றார் பூப்பர் ஒருகால். ரொம்ப அழகா சொல்றார். பொருள் அற்றார் பூப்பர் ஒருகால், அருளற்றார் அற்றார்.
மற்ற ஆதல் அரிது. இதுதான் 248வது திருக்குறள். ரொம்ப அற்புதமான திருக்குறள். பிற உயிர்கள் மீது அன்பு செலுத்துவதை எப்போதும் குறைத்து கொள்ளாதீர்கள். நாம் குறைத்து கொண்டால் மீண்டும் அந்த நிலையை அடைவது இயலாத ஒன்றாக மாறிவிடும். அதனால் எப்போதும் அன்பு செலுத்துவோம், அன்பு செலுத்திக் கொண்டே இருப்போம் என்று இந்த அற்புதமான 248வது திருக்குறள் அருளுடைமை என்னும் அதிகாரத்தில், அதுவும் 25வது அதிகாரத்தில் இந்த திருக்குறள் பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது என்று இந்த திருக்குறளை எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சி கொண்டு இந்த நிகழ்வை அம்மையார் மதிப்புறு முனைவர் கவிஞர் ஜோதி மீனாட்சி அம்மையாரிடம் ஒப்புவித்து இடம் சாருகிறேன். அதற்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தி, அம்மையார் சாதனை பெண்மணியாக திகழ்கிறார். WRH அப்படின்னு சொல்லி ஒரு சாதனை நிகழ்வோட அம்மையார் சாதனை பெண்மணியாக திகழ்கிறார். மதுரை அவருடைய இருப்பிடம். மிக்க மகிழ்ச்சிங்க அம்மா. இந்த நிகழ்விற்கு வாருங்கள் அம்மா. அத்துணை சான்றோர் பெருமக்களையும் மீண்டும் வரவேற்று தங்களையும் அவர்களினுடைய சார்பிலும் வரவேற்கிறோம். மிக்க நன்றிங்க அம்மா. இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த அருமையான வாய்ப்பு தந்த ரமேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சீவக சிந்தாமணி ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணியை தொடர் நிகழ்வாக உலக சாதனையாக தினந்தோறும் இரண்டு இரண்டு சான்றோர்கள் 50 50 பாடல்களாக 3183 பாடல்களை எடுத்து செல்லக்கூடிய மிக அழகிய நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களுக்கு அனைத்து சான்றோர்களின் சார்பாக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதனை பெண்ணாக என்னை அறிமுகப்படுத்தியதே All India Book of World Record அவர்களுடைய இதில் தான் என்னுடைய சாதனைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. சாதனை பெண் என்ற விருதை தந்து என்னை மகிழ்வித்தவர்களும் அவர்கள்தான். எனக்கு என்ன சொல்லுவாங்களே, ஒவ்வொருத்தருடைய வீக்னஸை வந்து எப்படி பாசிட்டிவா மாற்றிக் கொள்வது என்று, ஏன்னா வாய் மூடாமல் பேசி கொண்டு இருக்கிறார்களே என சொல்வார்கள். அது மாதிரி நான் நன்றாக பேசுபவர்களாக இருப்பேன் போது 35 மணி நேரம் தொடர் நிகழ்வாக 300 சாதனை பெண்களை பற்றி சங்க காலம் முதல் இன்றைய காலம் வரை இருக்கின்ற பெண்களை பற்றி ஒரு நிகழ்வு நடத்தினேன், தனிநபர் சாதனையாக. அதைத்தான் கௌரவப்படுத்தி வெங்கடேசன் அவர்கள் எனக்கு சாதனை பெண் என்ற விருதை கொடுத்தார்கள் என சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். இப்பொழுதும் இந்த சீவக சிந்தாமணி என்பது 8 சாதனை பெண்களை உரியதாக இருக்கிறது. அந்த சீவக சிந்தாமணி என்பது சங்க காலத்திற்கு பின்னர் வந்த அழகிய ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. சோழர் காலத்தில் எழுதப்பட்டதாக அமைகிறது. திருத்தக்க தேவரனும் சமண முனிவரால் இயற்றப்பட்டதாக இருக்கிறது. இதெல்லாம் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் இதன் முதல் நிகழ் இதா இருப்பதனால் சிறு உதாரண இதை சொல்லிவிட்டு எனக்கு கொடுக்கப்பட்டதை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். திருத்தக்க தேவரன் சமண முனிவரால் இயற்றப்பட்ட காப்பியம் சீவகன் என்பவனின் அக வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டது. சமய இலக்கியங்களே அதிகம் படைக்கப்பட்ட அக்காலத்தில் மக்களிடத்தில் மன்னர்களிடமும் இதற்கான தேவையும் ஆதரவும் இருந்ததாக தெரிகிறது. நமக்கு தெரியும் இரட்டை காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை. அது வரைக்கும் இறைவனையே பற்றி பேசுபவர்களாக இருக்கும் பொழுது தனிநபராக இருக்கின்றவரை சாதாரண பெண்களை பற்றி பேசிய காவியமாக சிலம்பும் மணிமேகலையும் அமைந்திருக்கிறது. இது ஒரு சின்ன நிகழ்வை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். திருவனந்தபுரம் போயிருந்தேன். போகும்பொழுது அங்க கண்ணகியுடைய ஒரு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பெண்கள் எல்லாம் போகக்கூடிய மலையாக இருக்கிறது அந்த பகவதி அம்மன் கோவில் என சொல்வார். நாட்டில் நடந்து சேர நாட்டில் முடிகிறது அல்லவா? அப்பொழுது கண்ணகியை தெய்வமாக வழிபடுகின்றார்கள் என்பதனை பார்க்க முடிந்தது.